சரி, சிறப்பு சித்தர் வாழ்வியல் வந்து பன்னிரெண்டாம் தேதி நமக்கு ஆரம்பிக்குது. அதாவது அவர் அறிமுகம். நம்ம வே ஃபார்வர்ட்ல இருக்கவங்க என்ன விதமான உதவிகள்னால என்ன பண்ணலாம்? சித்தர் வாழ்வியல் நான் சேரணும், இப்போதைக்கு சேர முடியாத சூழல் இருந்தால் கட்டாயம் நீங்க சேர்ந்துக்கலாம். இன்னும் ஆர்வமா யாராவது இருக்காங்க, ஏஜ் ஐம்பத்தி அறுபதுக்கு மேல இருக்காங்க, அவங்களுக்கான சிறப்பு கட்டணம். நம்ம குழுல இருக்காங்க, சித்தர் வாழ்வியல் வே ஃபார்வர்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வே ஃபார்வர்ட்ல இருக்கிறேன் சித்தமுதிரை ஃபேமிலி மெம்பர்ஸு, நான் என் சித்தமுதிரையோட ஃபேமிலி மெம்பர், என்னோட அண்ணாவோ தம்பியோ அக்காவோ, ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான விஷயமா கம்ப்ளீட்டாக எல்லாத்துலேயுமே ஒரு லீவரேஜஸ் கொடுக்க சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே என்னுடைய பெயரையும் உபயோகப்படுத்தலாம் கட்டாயமா. இது எதுக்குன்னா இப்போ பாருங்களேன், ஒரு சின்ன உணவு மாற்றம் செய்யறது எவ்வளவு பெரிய மாற்றத்தை அவங்க உடம்புல தூண்டுதுன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கம்ப்ளீட்டா ஒரு சின்ன உடல் மாற்றம், ஒரு சின்ன உணவு மாற்றம். ஒருத்தர் என்ன பண்ணாரு, கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள இதே தான். அவங்க வீட்டுல இவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாருங்க. அவருக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் நான் பண்றேன். அவர் வந்து ரொம்ப ஆச்சாரமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர். எனக்கு நீ வந்து தனியா ஆஹ், பசிப்பாடு பண்ணணும்ட்டாரு. இந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, கம்ப்ளீட்டா இவங்களுக்கு ஒரு உணவு. ஆஹ் ரெண்டு பேரும் ஒரு ஒரு டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, கணவனோட உணவை இவங்க ஏத்துக்கிட்டாங்க. கணவனுக்கு என்ன பிடிச்சது, டெய்லி பச்சரிசி பொங்கல் கம்ப்ளீட்டா. அவங்க வீட்டுல என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா பச்சரிசி. அம்மா வீட்டுல என்ன யூஸ் பண்ணுவாங்க, புழுங்கலரிசி. அம்மா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து போனவங்க, அவங்க புழுங்கலரிசியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகினவங்க. பழைய கஞ்சியெல்லாம் போட்டு சாப்பிடணும்னா அந்த அம்மாவுக்கு தூக்கம் வராது. பச்சரிசியை பழைய கஞ்சி போட்டா எப்படி இருக்கும், நொஞ்சு போகும். ஆமா, it won't suit. So ரெண்டு பேருக்குள்ள வாழ்வியல் போயிட்டு இருக்கு. அவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. ஓகே, அவங்க வந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அன்பானவங்க. ரெண்டு பேருமே நம்ம சித்தமுதிரை பேட்ச்ல இருக்கவங்க. அப்ப நான் கேட்டேன் கம்ப்ளீட்டா, ஐயா பைல்ஸ் எதுவும் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். ஓகே இருந்துச்சு. ஓகே இப்ப சரியாயிடுச்சு. அது சீசன் சீசனுக்கு வரும் அப்படின்னு. எந்த சீசனுக்கு வரணும், வெப்ப வெப்ப சீசன்ஸ் எல்லாம் வந்துடும் அப்படின்னாரு. அவங்க கூட எக்ஸாமின் பண்ணா the story of பச்சரிசி, பச்சரிசி புழுங்கலரிசி எல்லாம் அரிசி தான். நமக்கு அரிசினாவே குளிர்ச்சின்னு பொதுவான குணம் பார்த்துருப்போம். அதுல பச்சரிசி வந்து சூடு, புழுங்கலரிசி குளிர்ச்சி. அப்ப பச்சரிசி யார் சாப்பிடலாம்? வாத உடம்பினர் சாப்பிட்டா பச்சரிசி என்ன பண்ணும், ஹெல்ப் பண்ணும். பித்த உடம்பினர் சாப்பிட்டா என்ன ஆகும், பச்சரிசி it will again aggravate கம்ப்ளீட்டா.
இப்போ ஒரு கம்பெனியில் இருக்கவங்க ரொம்ப சூடா இருக்காரு, அவரை தொடர்ச்சியா மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கீங்க. பித்த உடம்புக்காரனை மோட்டிவேட் பண்ணா என்ன பண்ணுவான்? போய் இடிச்சிருவான். மோட்டிவேஷன் யாரை பார்க்கணும்? வாத உடம்புல கப உடம்புக்காரனே பண்ணணும். கப உடம்புக்காரங்க என்ன பண்ணணும்? மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கணும். மோட்டிவேட் பண்ண சோர்ந்து உட்காந்துருவாரு. மோட்டிவேஷன்ல ஒர்க் பண்றவங்க கப உடம்பு. அப்ப ஒரு பேசிக்கான ஒரு டில்டேஷன், நீங்க பச்சரிசி எடுக்காதீங்க, நைட் என்ன பசியாருவீங்க? ஐயா சப்பாத்தினா உயிர் அப்படின்னு. நீங்க சப்பாத்தியே தொடாதீங்க. அவருக்கு டயபெட்டிஸ். ஐயா டயபெட்டிஸ்க்கு நான் சப்பாத்தி தானே சாப்பிடணும். சப்பாத்தி சாப்பிடணும். டயபெட்டிஸ் சப்பாத்தி தான் சாப்பிடணும்னு சொல்லிச்சா என்ன? இல்லை, மாற்று உணவை கொடுன்னு சொல்லுது. தினம் நீ அதே குளுக்கோஸை போறியே அப்படின்னு சொல்லி வயிறு என்ன பண்ணுச்சு? ஒரே விருந்தாளி தினம் வந்துட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்க? ஒரே ஒருத்தரே பேசிட்டே இருந்தா என்ன பண்ணுவாங்க? மொனோட்டனஸ் ஆயிடுவாங்க. அவர் என்ன பேசுவாருன்னு தெரியும் நமக்கு. அப்ப they got monotonous. மொனோட்டனஸ்னா என்ன? ஒரே மாதிரி ஆயிடுவாங்க. அப்ப இன்சுலினுக்கு சென்சிட்டிவிட்டி இருக்காது. Insulin resistance. ரெசிஸ்டன்ஸ்னா என்ன? ஸ்ட்ரைக் பண்ணுது, வயிற்றுக்குள்ள குடல் உறிஞ்சிகளுக்குள்ள போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுகர் ஆனது மெயினாக இன்சுலினோ குளுக்கோஸ் அதிக அளவு தத்தளிச்சிட்டு இருக்கு வயிற்றுக்குள்ள. அதே வந்து ஹை லெவல் ஆஃப் சுகர். அப்போ அவர்கிட்ட வந்து மருத்துவ ரீதியில உங்களுக்கு ஒரே மாதிரியா உணவுகளை உட்கொண்டால் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அதனால மாற்று உணவுகளை, அதாவது திணையோ வரகோ, இதை பற்றி நிறைய பேசல. என்ன சயின்ஸ் நிறைய பத்தி பேசல. எல்லா பேரும் என்ன பண்ணுவாங்க, ஃபைபர் ரிச் இருக்கக்கூடிய கைக்குத்தல் அரிசி சாப்பிடுங்க, ஹோல் ஃபுட் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு உணவுகளை மாற்றி எடுப்பதுன்றது ஒரு பெரிய ஆர்ட்டுங்க. ஏழு நாட்களுக்கு ஏழு உணவு, அதாவது உடல் தன்மைக்கு புரிஞ்சுக்கிட்டு ஏழு நாட்களுக்கு அறுசுவை உணவுகள், இதெல்லாம் எடுக்கிறது என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். லாங்கிட்டிவிட்டி அப்படின்ற விஷயத்துல ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி உலக அளவில் ஒரு முப்பது லட்ச ரூபாய் செலவழிக்க, சார் முப்பது மில்லியன் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரைன் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி அவருடைய இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருக்கலாம், பிரைன் அப்படின்னு சொல்லி, யூத்ஃபுல் அப்படின்னு சொல்லி சாகாம இருக்கிறதுக்கு நான் ஒன்று பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பிரைன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர். அவருடைய நிறைய ரொம்ப காஸ்ட்லி, அவர் ஒரு பெரிய மில்லியனியர், லைக் ஜூம்பர்க் மாதிரி, வாட்ஸ்அப் இயக்குனர் மாதிரி. அவருக்கு ஒரு ஹாபி, நான் சாகாம இருக்கிறதுக்கு எல்லாமே ஒரு கூட்டத்தை நான் கூட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி என்ன பண்றது, காலையில எழுந்திரிச்சுமே நீ ஆர்ஓவில் குளிக்கணும், இது மாதிரி பல்வேறு திங்ஸ். ரொம்ப காஸ்ட்லி, நார்மல் பீப்புளுக்கு ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம நண்பர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு இமெயில் அவருக்கு எழுதிட்டாரு, சாகாம இருக்க ஒரு ஆர்ட் இருக்குது, இலவசமா இருக்கு, வந்து கத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி. He got shock, என்னப்பா நம்ம மில்லியன்ஸ் லெவல்ல பண்ணிட்டு இருந்தா சின்னதா ஒரு இதை போட்டு இதுக்கு சவாலே கொடுக்குறாங்கன்னு நம்ம கொடுக்கலாம்ல, siddha mudra நம்ம சவாலே கொடுக்கலாம்ல. How to be the things no? Cells வந்து வேகமாக வேகமாக தன்னுடைய நிலையை இழக்கிறது என்னது? கம்ப்ளீட்டாக ஆக்சிடேஷன். அதை பிடிச்சி இழுக்கிறது என்ன? மாறுபடாத உணவை சாப்பிடும்போது லாங்கிட்டிவிட்டி அதிகம். அப்ப இதை யார் சொல்றாங்க? நம்ம தாத்தா முன்னால் இருக்க திருவள்ளுவர் பெருமான் அவங்க அருள்றாங்க. மறுத்து உண்ணின், மறுபடாத மாறுபடாத உணவை மறுத்து உண்ணின். நம்ம உடம்புக்கு எது சேராதோ அதை சாப்பிடலைன்னா your longevity is more. அப்ப நாம இந்த வாதப்பித்த கபம் அப்படின்ற விஷயத்த உணவுகளை புரிஞ்சுக்கிறதுக்கும், உணவு மட்டும் இல்லை, இது பேசிக் ஸ்டேபிள். அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் ராகி எடுத்துக்கிறாங்க, உங்கள் உடம்பு பித்த உடம்பு, உங்கள் மனைவி எடுத்துக்கலாம். கோதுமை தோசை போட்டு கொடுக்காதீங்க. அம்மா நீங்கள் பசியாறலாம், அவருக்கு கொடுக்காதீங்க. அவர் ரொம்ப உணர்வுபூர்வமாக எதுதான் ஐயா பசியாகிறது அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய உணவுகள், சில உணவுகளை சொன்னால் ரொம்ப அற்புதமாக இருக்கார். அவர் ஹோல் ஃபுட்ஸ் சாப்பிட்றாரு, பசியாடுறாரு. அவர் எந்த நேரத்தில் பசியாறலாம்? நிறைய பேருக்கு டவுட் என்ன இருக்கும், ஐயா நான் காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்காக எட்டு மணிக்கு நான் பசியாறிட்டு போவேன். ஒவ்வொரு உடல்நிலைக்கும் செரிமான சக்தி எந்த நேரத்தில் இருக்கும்? ஒன்று காலை உணவுலையோ மதிய உணவுலையோ இரவு உணவுலையோ இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது? கண்டுபிடிச்சிக்கலாம். உடலோட தன்மையாக இருந்தால் ஒரு சில பேர் நினச்சிக்கலாம், இரவு ஒரு ஆறரை மணி வரையும் ஏழு மணி வரையும் தாக்கு பிடிச்சிட்டாருன்னா ஃபாஸ்டிங் இருப்பார். ஆறரை மணிலேருந்து காலை உணவு எடுக்காம இருந்துருவார். அவரால் ஹோல்டு பண்ண முடியும். நேராக பன்னெண்டரை மணி உணவுக்கு போயிடலாம். விண்டோஸ் கொடுக்கணும்னா ஒரு சில பேருக்கு நம்ம காலை உணவு எடுக்காம இருக்க முடியாது. இது உடல் தன்மையை பொறுத்து. இது இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் பண்றவங்கள யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணா இரவு உணவு எடுக்காம இருக்கலாம். ஒரு சில பேரோட உணவு உணவோட தன்மை, இப்போ உடல் தன்மையை பொறுத்து இன்டர்மீடியட்டிங் ஃபாஸ்டிங் இருக்கலாமா? கட்டாயம் இருக்கலாம். அதுலேயும் வந்து என்னன்னா நம்ம உடல் தன்மையை பொறுத்து செய்து கொள்ளலாம். ஃபாஸ்டிங் இருக்கிறதுல இருக்கலாம், உணவை செலக்ட் பண்றதுல இருக்கலாம், என்ன ஆயில் பயன்படுத்தலாம். கணவனுக்கு வந்து கடலெண்ணெய் கொடுத்தா என்ன இருக்கும்? கடலெண்ணெய் வாதமா பித்தமா? கடலை நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க, பச்சை கடலை சாப்பிட்டா என்ன ஆகும்? குழந்தை
பக்கத்தால போங்க சார்.
வாந்தி எடுத்துருவான், வகுத்தால போயிடும், பித்தம் அதிகமாயிரும். ரொம்ப சிறப்பானது கடலெண்ணெய். இப்ப இருக்கக்கூடிய டபுள் ரீஃபைண்ட் ஆயில்ல ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதுல அந்த தன்மையே இல்லை கம்ப்ளீட்டா. ரீஃபைண்ட் அப்படின்னா தன்மையற்ற ஆயில் அப்படின்றத நம்ம முத்திரையா வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டு தடவை ஹீட் பண்ணக்கூடாதுன்ற சித்த மருத்துவ தத்துவப்படி. டபுள் ரீஃபைன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு தடவை ஹீட் பண்ணுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அது கொலஸ்ட்ரால் அதை போய் படியும். இப்ப நம்ம கடல் எண்ணெய் யார் பயன்படுத்தலாம்? கடல் எண்ணெய் பித்த உடனே பயன்படுத்தக்கூடாது, அது நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். அப்ப நல்லெண்ணெய் குளிர்ச்சியான உடலுக்கு அவங்க பயன்படுத்தலாமா? அவங்க கடல் எண்ணெய் பயன்படுத்தலாம்.
இது போல எண்ணெயில எப்படி நம்ம பயன்படுத்துறது? இது ரொம்ப டெய்லி நம்ம இது பண்றோம்ல, டெய்லி என்ன ஸ்டேபிள்? அரிசி, பருப்பு, எண்ணெய், அதுக்கப்புறம் தான் எல்லாமே வருது. அப்ப அரிசி பருப்பு, துவரம் பருப்பு யார் பயன்படுத்தலாம்? வாத உடம்பு பயன்படுத்தலாமா? ஒருத்தருக்கு ஓடுவாதம் மாதிரி இருக்கு, எனக்கு இன்னைக்கு இந்த இடத்துல பெயின் இருக்கு, இடுப்புல ஒரு பெயின் இருக்கு, காலுக்கு கீழே பெயின் இருக்கு அப்படின்றாங்க, இதை ஓடுவாதம்ன்றாங்க. வாத உடலில் துவர என்ன பருப்பு பயன்படுத்தலாம்? துவரம் பருப்பு வாத உடலில் பயன்படுத்தக்கூடாது. என்ன பயன்படுத்தலாம்? அவங்க குறிப்பா பித்த உடம்பினர் வந்து மிக குறிப்பா பயன்படுத்துறது பாசிப்பயிறு பயன்படுத்தலாம். அப்ப ஜென்ரலாவே என்ன பண்றாங்க, இது வாதத்தை அதிகரிக்கும், துவரம் பருப்பு வாதத்தை அதிகரிக்கும். ஸோ இது போல நம்ம நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இப்போ எப்படி முத்திரைகளை நம்ம சூட்சமாக பார்க்குறோமோ அதே போல உணவையும் பார்க்கறது. Look your food. If you are not look your food, then medicine is your food. நாம உணவை அறிந்து உண்ணலை, உணவை பற்றியான கல்வியை நம்ம கற்றுக்கொள்ளலைன்னா அதுக்கப்புறம் மருந்தை தான் உணவாக எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக diabetes people, ortho related problems, இவங்க எல்லாத்துக்குமே வந்துன்னா அடிப்படையான விஷயம் முத்திரையில சமன் பண்ணிக்கலாம், சிறப்பு. அதை விட ரொம்ப எளிமையான விஷயம் என்ன, வருமுன் காப்போம் அப்படின்றதுல ரொம்ப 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 முக்கியமான ஒரு பணியில் இருக்குது உணவு. அப்ப உணவை பற்றிய கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கல்வி. அந்த காலத்துல இந்த கல்வியெல்லாம் படிச்சாங்களா என்ன? Siddha வே ஆஃப் லைஃப் படிச்சாங்க, இதெல்லாம் படிச்சாங்களா? இல்லை. அந்த காலத்துல எல்லாமே மொபிலிட்டி இருந்தது. மொபிலிட்டினா என்ன? இயக்கம். கால சூழலுக்கு ஏற்ற மாதிரியா மார்கழி மாசம்னா என்ன பண்ணுவாங்க, காலையில எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு பூசணி பூ வச்சு எல்லாம் இதெல்லாம் வச்சுட்டு பாட்டி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவாங்க, நீ என்ன பண்ணணும், கோவில் வரையும் வரணும், மார்கழி மாசம் தூங்காத. இப்ப அப்படி இருக்கா? இல்லை. இப்ப நகரமயமான ஆன சூழல்ல நம்ம அட்லீஸ்ட் அந்த கல்ச்சரல் பேஸ்டு காலம் தொடர்பாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு அப்படி பண்ண முடியுமா? ப்ராக்டிக்கலாக முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ட்ரியில் இருக்கோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். ஆனால் எதில் கண்ட்ரோல் பண்ணலாம்? சமையல் கட்டில் கண்ட்ரோல் பண்ணலாம். நம்முடைய பணம், நம்முடைய ரைட்ஸ். யார் வந்து என்ன உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல போறாங்களா? இல்லை. பசியாடுறது. அதே போல் காய்கறி, பழங்கள். ஒருவர் வந்து ஒரு ஜூஸ் தொடர்ச்சியாக குடிக்கிறேன், குடிச்ச பிறகுதான் ப்ராப்ளம்னார். என்ன ஜூஸ் அப்படின்னு சொன்னான். ஐயா உங்களுக்கு ஒன்று தெரியும், அது ரொம்ப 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 சத்தானது அப்படின்னாரு. அந்த சத்தை, அந்த ஜூஸை பற்றியான சத்தை வந்து மிக அதிகமாக பகிர்ந்துக்கிட்டாரு. என்ன ஜூஸ் அப்படின்னா, ஐயா உங்களுக்கு பூசணி தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், எனக்கு பூசணி தெரியும். நான் திருப்பி கேட்டேன், என்ன பூசணி? வெண் பூசணியா, சிவப்பு பூசணியா, மஞ்சள் பூசணியா, கல்யாண பூசணியா அப்படின்னு ஒரு அஞ்சு பூசணி கேட்டேன்.
அவர் என்ன பண்ணாரு, பூசணியெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த ரோட்ல போட்டு உடைப்பாங்கல்ல ஒரு ஒரு காய், ஓகே, அதை பூசணின்னு தப்பா சொல்லிட்டு அது பரங்கிக்காய் அப்படின்னாரு. ரைட்டு அப்படின்னு அந்த காய் வந்து அதை வந்து தினம் ஜூஸா அடிச்சு அடிச்சு குடிக்கிறேன். முதல்ல சுறுசுறுப்பா நல்லா இருந்தது. மெல்ல மெல்ல போக போக எனக்கு எதுக்குன்னு தெரியல, அவர் ஒரு பிரச்சனைக்காக வந்திருக்காரு. அவருக்கு சிறுநீரகம் தொடர்பாகவும் ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கப்புறம் பண்ணும்போது தான் நமக்கு என்ன தெரியுது, அவரோட உடல் தன்மை என்ன, ஏற்கனவே கப உடம்பு. வெண்பூசணி என்ன பண்ணும்? வெண்பூசணி is equal to பன்றிக்கறி சாப்பிட்றதுக்கு சமம். பன்றிக்கறியை பத்தி தெரியும் மானாமதுரையில் இருக்கிறாள் ஐயா. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லாம் மூலம்லாம் தான் வைத்தியத்துக்குலாம் போக மாட்டாங்க. பன்றிக்கறி எடுத்து ஒரு மூணு நாலு நாள் சாப்பிடு, அது பன்றிக்கறி கொழுப்போடு சாப்பிட்டு சரியா போயிடும் கம்ப்ளீட்டா. முதுகுல பிடிப்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? நம்ம இன்னைக்கு இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது, எல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஐட்டம். முதுகுல ஒருத்தருக்கு ரொம்ப பிடிப்பு இருக்குது, அவருக்கு என்ன வைத்தியம்? உடும்பு கறி. ஓகே, உடும்பு கறி. சளியெல்லாம் அதிகமா இருந்துச்சுன்னா என்ன கறி? நண்டு. சங்குல கொடுத்துரு. நண்டு என்ன இருக்கும்? நண்டு சிறப்பான சூடு. நண்டு என்ன இருக்கு? நண்டோட தன்மை சூடு. நண்டு சாப்பிட்டாம என்ன இருக்கும்? சளியெல்லாம் களைச்சு விட்டுரும். குழந்தைகளுக்கெல்லாம் நண்டு ரசம் மாதிரி அற்புதமான மருந்து எதுவுமே கிடையாது. நான் பார்த்த அளவுக்கு நான் பார்த்த அளவுக்கு நான் ஃபேஸ் பண்ண அளவுக்கான குழந்தைங்களுக்கு சளியில பிராங்கியல் ஆஸ்துமா வரை இருக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு பெரிய ஒரு கட்டி மாதிரி இருக்கும், பிரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றவாங்க, அப்படித்தானே? ஓகே, அவங்களுக்கு நண்டு, குளத்து நண்டு, நண்டை என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு வந்து ஃபுல்லா உள்ள இருக்கிறதெல்லாம் பண்ணிட்டு போட்டு இடிச்சு செலவு, செலவுன்னா நம்ம ஊர்ல வந்து செலவு அப்படின்ற ஒரு இது வச்சிருக்காங்க. செலவுனா மல்லி, சீரகம், பட்டை சோம்பு இது மாதிரிலாம் விஷயம்லாம் போட்டு ஃபுல்லாக இடிச்சு கடைச்சரக்குகளை போட்டு இடிச்சு வைக்கக்கூடிய ரசம், இல்லாட்டி பியூரான நண்டவே ரசமாக வச்சக்கூடிய ஒரு ஒரு மருத்துவ முறை இருக்கு. ஸோ இது போல மக்கள் வந்து இயல்பாக சாப்பிடக்கூடியதுல இந்த இறைச்சிக்கு சமமாக இருக்கக்கூடிய பரங்கிக்காயை அவர் ஜூஸாக குடிச்சாரு. ஒருத்தர் குளிர்ச்சியை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே இருந்தா என்ன ஆகும்? அவருக்கு பிரச்சனையே பின்னந்தலையில விடாத வலி. அதுக்கப்புறம் அவருடைய காய்கறி மருத்துவத்துல நீங்க இதை பசியாறாதீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தின பிறகு என்ன பண்ணுங்க, மூணே நாள்ல ரிவர்ஸ் ஆயிடுச்சு.
அவர் எதுவும் தப்பு பண்ணாரா? அவர் எதுவும் தப்பு பண்ணல. அவர் நல்ல விஷயத்தை தான் பசியாறி இருக்காரு. ஆனா அதோட தன்மை தெரியல, உடல் தன்மை தெரியல இருக்கு. அப்போ வந்து நம்ம நல்ல விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலும் நமக்கு என்ன தெரியணும்? நமக்கு இதோட நிதானம் தெரியணும். என்ன உணவு எடுத்துக்கிறோம், நான் எடுத்துக்கலாமா? இப்ப நம்ம எல்லாருமே எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? We are talking about herbs, nutraceutical, மூலிகையை பத்தி, நியூட்ரியன் கொடுக்கக்கூடிய உணவுகளை பத்தி, உணவு, எக்ஸலண்ட் ஜூசஸ்ஸு எல்லாம். கோவா டீ நல்லா துவர்ப்பா இருக்கவங்க கோவா இலையில டீ போட்டு குடிச்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும் ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் அதோட வேலையை அது காமிக்கும். கொய்யா என்ன? துவர்ப்பு. ஓகே, அப்ப கொய்யா டீ சாப்பிட்டா வந்து டயபெட்டிஸ்க்கு எக்ஸலண்டா இருக்கு, இருக்கும், யாருக்கு இருக்கும்? இந்த விஷயங்களை பத்தி நமக்கு ஒரு ஆழமான புரிதல்களும் அவசியப்படுது. ஏன்னா உணவு ஏன்னா எத்தனை தினம் புழங்குறோம், முத்திரையை தினம் வைக்கிறோமா? ஓகே, இந்த முத்திரை வகுப்பு முடிஞ்ச பிறகு, வே ஃபார்வர்ட்லாம் முடிஞ்ச பிறகு ப்ராக்டிஸ் பண்ணுவாரா? Question of doubt. ஆனால் உணவு தினம் பசியாறுவார், காய்கறி தினம் பசியாறுவார், பழங்கள் தினம் பசியாறுவார், நட்ஸு. இப்போ நிறைய பேர் என்ன பம்கின் சீட் சாப்பிட்றது, சியா சீட் சாப்பிட்றது, விதையை சாப்பிடக்கூடிய ஒரு பெரிய பழக்கம் வந்துருச்சு. என்கிட்ட நிறைய பேர் வரவங்க, sir I use to take seeds. Okay okay, விதையை சாப்பிடலாம், எதுக்கு சாப்பிடணும்? ஓகே, அந்த விதைகளை சாப்பிடுவது இது மாதிரியா. ஆனால் சித்த மருத்துவத்தில் கிளாசிஃபிகேஷன் எக்ஸலண்ட்டாக வச்சுருக்காங்க. விதைகளை சாப்பிட்டா என்ன ஆகும், கொட்டைகளை சாப்பிட்டா என்ன ஆகும், இலைகளை சாப்பிட்டா என்ன ஆகும், தண்டை சாப்பிட்டா என்ன ஆகும், பழங்களை சாப்பிட்டா என்ன ஆகும், காயை சாப்பிட்டா என்ன ஆகும், பிஞ்சை சாப்பிட்டா என்ன ஆகும்? ஓகே, சித்த மருந்துகள் எடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க, கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க. இல்லையா, கத்திரிக்காய் சாப்பிடாம நான் இருக்க முடியாது. கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காய் சாப்பிடுங்க, முத்திர கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க. அப்ப கத்திரிக்காய் பிஞ்சு சாப்பிட்டா அமினோ ஆசிட் லெவல் என்ன இருக்கும், முத்தின சாப்பிட்டா என்ன இருக்கும்? இந்த அளவு ஒரு ஒரு புரிதல் யார்கிட்ட இருக்குது? நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்திருக்கு. இது ஒன்றும் நம்மளோட சூப்பர் இன்வென்ஷன் கிடையாது, நம்மளோட இன்டர்பிரிட்டேஷன் தான், நம்மளுடைய அதை அதை செயல்படுத்தி பொருத்தி பார்த்து சொல்றது தான். இந்த விஷயத்தை கட்டாயம் ஒவ்வொருத்தர் தெரிஞ்சுக்கணும். இது என்னுடைய ஒரு ஒரு ஆர்வம். இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணும், மருத்துவமனைக்கு வருவாரா என்ன? மருத்துவமனைக்கு வரமாட்டார். siddhar vanam சித்த மருத்துவமனையில ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி போட்டிருக்கோம், விஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி. அதை பெரிதா எழுதி போட சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு பதாகையில வச்சிருக்கோம். Dr.saalai jk அவர்களின் ஒருங்கிணைந்த சித்த மருத்துவம், சித்த முத்திரை, உணவு varma பழக்க வழக்கங்களில் நோயின் அடியாளத்தை கண்டு தீர்த்து கொண்டு அவர்கள் மீண்டும் மீண்டும் மருத்துவமனைகளை நாடி செல்லாமல் செய்து வைப்பதே மருத்துவமனையின் நோக்கம். அது போல இந்த குழுவோட நோக்கம் நான் பார்க்கறது, உணவை பற்றி புரிஞ்சுக்கிறது, முத்திரைகளை பற்றி புரிஞ்சுக்கிறது, உடலுடைய தன்மை பற்றி புரிஞ்சுக்கிறது, யாராருக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க புரிஞ்சுக்கிறது. கல்வின்றது என்ன அப்படின்னா மீன் பிடிச்சி தர்றது மாதிரியா. அப்ப மருத்துவமனையில் நாடி மீண்டும் மீண்டும் செய்யா செல்லாமல் இருக்க என்ன அவசியம் கட்டாயம்? நாம் அந்த கல்வியை பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப கட்டாயமான விஷயம். குறிப்பா உணவு, மூலிகைகள் அடுத்து மூலிகைகளை பத்தி அடுத்த சப்ஜெக்ட். உணவு என்ன, சமையலறைக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது. நான் வந்து அதுலதான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கேன். மூலிகை தொடர்பா லாஸ்ட் டைம் பண்ணப்போ கூட சுற்றி உள்ள மூலிகைகளையும் எடுத்தோம். நிறைய பேர் சொன்னாங்க, ஐயா இன்டெப்தா இருக்கக்கூடிய எவ்வளவு அரிய மூலிகைகள்லாம் இருக்குது, நீங்க ஏன் அதை பத்தி எல்லாம் பேசல அப்படின்னாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஆராய்ச்சியாளர்களுக்கு. உங்களால அந்த மூலிகைகளை இடம்புரி சங்கு, இடம்புரி, வழம்புரி இதெல்லாம் சோர்ஸ் பண்ணி அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் மருந்தா ஏதாவது ஸ்பெசிபிக் டிஸார்டருக்கு ட்ரக்கா வாங்கி சாப்பிட்டுக்குங்க. வராமல் இருக்கிறதுக்கான உணவை தொடர்ச்சியா நம்ம எடுத்துக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதை பத்தி நம்ம பேசினா தானே இதுல முக்கியத்துவம் தெரியும். பேசாம தெரியுமா? கட்டாயம் தெரியாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து we use to emphasize the things. So யாரெல்லாம் உதவிகள் வேணும் அப்படின்றதுக்கு மேலே வந்து இந்த கல்வி ஒரு கல்வி இருக்குது. சித்த முத்திரை போலவே சித்தர் வாழ்வியல் முறையும் கல்வி. எண்ணெய் குளியல் பண்ணி நிறைய பேர் டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. எண்ணெய் குளியல் மட்டும்தான், அவர் இவர் எதுவுமே பண்ணல. எண்ணெய் குளியல் மட்டும் பண்ணாரு, ஒரே ஒரு முதிரை பண்ணாரு. He got reverse of twenty years diabetes. நான் ரிவர்சல் அப்படின்னு சொல்றேன். அதுல நிறைய பதங்கள் இருக்கு, மேனேஜ்மெண்ட் இருக்கு. ரிவர்சல் அப்படின்றத சொல்ல மாட்டாங்க. ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டாரா? கட்டாயம் ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டாரு. என்ன ஒரு டூ இயர்ஸா மெடிசனே எடுக்கல. எத்தனை வருஷம் மெடிசன் எடுத்தாரு? இருபது வருஷம். ஆனா அவரு முறையா மருத்துவரை பார்த்து முறையான எண்ணெய் குளியல் பண்ணி இப்ப is not depend with doctors. பண்ண முடியுமா? உள்ள இருக்க ஆர்கனை ரிப்பேர் பண்ணிக்கிட்டார். எதை ரிப்பேர் பண்ணிக்கிட்டாரு? கம்ப்ளீட்டா அவர் வயிறு உறிஞ்சும் திறனை மேம்படுத்திக்கிட்டாரு, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை போய்க்கிட்டாரு, கணையத்தை சரி பண்ணிக்கிட்டார். அப்ப இது எவ்வளவு பெரிய கல்வி. கல்வி எங்க இருக்கு? உணவு தான் கம்ப்ளீட்டா. அப்ப யாராவது ஒருத்தவங்க இது நம்பல, அதெல்லாம் இருக்கணையா சொல்றது உணவாவது ஏதாவது ஒண்ணு. ஒருத்தர் கம்மங்கூழ் தொடர்ச்சியா குடிக்கிறாரு, அவருக்கு என்ன ஆகும்? உடம்பு குளிச்சு. சின்ன குழந்தைக்கு கம்மங்கூழா கொடுத்துட்டு இருக்கோம். கம்பு கம்பு பிஸ்கட்டு, ஓகே, கம்புல இருக்கக்கூடிய சத்து மாவெல்லாம் கொடுக்குறாரு. கம்புல என்ன இருக்கு? நியாசின் கண்டென்ட் இருக்கு, வைட்டமின் பி இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது, அதுக்கெல்லாம் மேல புரதம் இருக்குது அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கா ஒரு நியூட்ரிஷன் ரெக்கமெண்டேஷன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்ன ஆகும் குழந்தைக்கு? ஸ்கின் ரிலேட்டட்ல கம்ப்ளீட்டா வெள்ளைப்படுதல் இது மாதிரிலாம் ஒயிட் டாட்ஸ் வரும். இதை நம்ம மருத்துவமனையில் பார்க்குறோம். மேம் வந்து சித்தர் வாழ்வியல் ரகசியங்கள், ஓகே, ஒரு திறவுகோல் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க மேடம். It was பப்ளிஷ்டுன்னா ரீபிரிண்ட் ஆகலை. ஸோ அந்த புத்தகத்தில் இதோட கேஸ் ஸ்டடிஸ் போட்டிருக்கோம். ஒரு சயின்டிஸ்ட் முருங்கை கேப்சூலை தொடர்ச்சியாக எடுத்தவர், அவருக்கு என்ன ஆச்சு, அவர் எந்த காலம் தவறி எடுத்தது. ஓகே, முருங்கை கேப்சூல்ஸை டே டைமில் ஏர்லி மார்னிங் எடுத்தவர், அவரோட உடல் தன்மை என்ன, அவருக்கு என்ன ஆச்சு. முருங்கை சூப்பர் ஃபுட்டு தான், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இது யாரோடது? நம்ம மக்களுடைய முதுமொழி. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அளவுன்னா என்ன? அது ஒவ்வொருத்தரோட வயிறை பொறுத்து. மூணு இட்லியா, நாலு இட்லியா, ரெண்டு இட்லியா, ஒரு இட்லியான்றது யாரோட தன்மை. ஸ்டாண்டர்ட் இருக்கா? இல்லை. அது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவீடு இருக்கு. அந்த அளவீடை நம்ம தெரிந்து கொள்வோம். அது என்ன உணவு, உணவில் அளவீடு என்ன, காய்கறியில உணவு அளவீடு என்ன, பழங்கள்ல அளவீடு என்ன. ஒருத்தவங்க ட சுகர் பேஷண்டா இருப்பாரு, அவருக்கு மாம்பழம் சாப்பிட்டா சுகர் ஏறாது, பலாப்பழம் சாப்பிட்டா சுகர் ஏறாது. ஆனா என்ன பழம் சாப்பிட்டா அவருக்கு சுகர் ஏறும்? ஆப்பிள் சாப்பிட்டா ஏறிக்கும். இது மாதிரி வித்தியாச வித்தியாசமான பீப்புளெலாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னா நம்ம கார்லேட் பண்றோம், ரைட்? ஓ, இது இப்படி இருக்கும், இது எளிமையாக உள்ள மெட்ரிக்ஸாக தீர்த்து கொள்ளலாம். இந்த விஷயங்கள் மேல நம்ம வந்து ஒரு கவனம் செலுத்துவோம். நம்ம இந்த தலைமுறை வந்து நம்ம அந்த அறிவை இழந்துட்டோம். இனிமேல் இருக்க மக்களுக்கு என்ன பண்ணோம், நம்ம ஒரு கேப்சுலேட் பண்ணி கொடுத்தா ஈஸியா எடுத்து பாரம்பரியமான அறிவையும் மரபையும் இழந்துட்டோம். நம்ம எல்லோரும் புதுப்பிப்போம். இந்த சித்தர் வாழ்வியல் முறையில என்னன்னா, இது மரபை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும். தான கோர்ஸை விட இன்னைக்கு முதிரையை விட நம்ம வந்து அதிகமா பார்த்த மூலிகை இருப்பது மகிழ்ச்சி. நம்ம பகிர்ந்து கொள்வதுதானே மகிழ்ச்சி.